பொதுவாக பார்த்தீங்கன்னா ஹென்னா போட்டாலே வந்து நிறைய பேர் சொல்லக்கூடிய விஷயங்கள் என்ன, ட்ரை ஆயிடும்ன்றாங்க. இந்த மாதிரி இதில் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
எங்கள் இந்த ஹென்னால நாங்கள் வந்து ஆலிவ் ஆயில், விளக்கெண்ணெய் ரெண்டுமே யூஸ் பண்ணுறோம். அது தவிர அதில் போடுற டீ அதுவுமே டானின், எதுவுமே ட்ரை ஆக்காது. பட் இந்த ஹென்னா போடுறதுக்கு முன்னாடி போடுறதுக்கும் ஒரு ஆயில் கொடுப்போம்.
ம்.
ஏன்னா இதில் நாங்கள் என்ன தான் போட்டாலும் nobody uses oil nowadays, அப்ளை பண்ணுறதே கிடையாது.
ஆமாம்.
ஸோ இதை கொடுத்துட்டு அதுக்கப்புறம் ட்ரை ஆச்சு சொல்லுவாங்கல்ல, அதனால இந்த பிரச்சனையே வேண்டாம்னா ஹென்னா வாங்கினா கூடவே இதுவும் வாங்கணும் அப்படின்னு சொல்லி கம்பல்ஷனில் கொடுத்துருவோம்.
ஆ. ம்.
பட் அப்படி கொடுக்கறத அவங்களுக்கு வந்து it will help a lot. அதை முதல்ல போட்டுட்டு நல்லா கோம் பண்ணிக்கணும்.
ம்.
கோம் பண்ணிவிட்டு ஒரு
ஒரு சின்ன சந்தேகம், தலைக்கு வந்து நல்லா எண்ணெய் தலை குளிக்கிற மாதிரி எண்ணெய் நிறைய வைக்கணுமா இல்லை மீடியமாக வைக்கணுமா?
மீடியம்னு இல்லை, இப்போல்லாம் வந்து ஒரு ட்ராப்பே முடி எண்ணெய் வச்சுட்டோம்னு சொல்கிறாங்க.
ம்.
ஒரு கப் எடுத்துட்டிங்கன்னா ஒரு கால் கப் எடுத்துக்கலாம்.
ம். ம்.
அந்த அளவு எண்ணெயை வச்சு நல்லா நீங்கள் வந்து மசாஜின்னு பண்ணாட்டா கூட கோம்பு எடுத்து நல்லா டவுன்வேர்ட்ஸாக வாரணும். தலையை ரெண்டாக பிரித்து ரெண்டாக வாரும்போது உங்களுக்கு அந்த ஒரு வைப்ரேஷனில் ஹீட் டெவலப் ஆகும்.
ம்.
அது வரைக்கும் வாரணும். 2 minutes to 3 minutes இருக்கும். வாரிட்டு உடனே இந்த ஹென்னாவை சில்லுன்னு இருந்தால் கூட ஜம்முன்னு அப்ளை பண்ணுங்க.
நல்லா குளு குளுன்னு இருக்கும்.
அதனால் ஏன்னா உங்களுக்கு வந்து கோல்டு பிடிக்காதுன்ற கேரண்டி நாங்கள் எப்படி கொடுக்குறோன்னா, இந்த மாதிரி ஒரு ஹீட் வைப்ரேஷனில் வந்ததுக்கு அப்புறம் இந்த ஹென்னாவை போடுறீங்க இல்லையா, அதனால வந்து there is no possibility of going cold.
அதாவது நல்லா எண்ணெயை வச்சு தலையை நல்லா வாரிக்கணும். நல்லா வாரி விட்டுட்டு அதுக்கப்புறமேல்ட்டு அது மேலே வந்து இந்த ஹென்னாவை நல்லா ஃபுல்லாக அப்ளை பண்ணிட்டு எவ்வளோ நேரம் வைக்கணும் மேம்?
அது வந்து உங்கள் இஷ்டம். See, half an hour, maximum 1 hour.
Minimum half an hour, maximum 1 hour. போட்டுட்டு எப்படி வாஷ் பண்ணணும் மேம்?
வாஷ் பண்ணுறதுக்கு you can use any shampoo, but அதுவே கூட வாஷ் ஆகும். ஆக்சுவலி நீங்கள் ஃபஸ்ட்டு டே வந்து ஜஸ்ட் வாட்டரில் வாஷ் பண்ணி பாருங்கள். அது உங்களுக்கு சரியாக. சி the question is, ஒரு லாதர் எல்லாருக்குமே they all like. அதனால் ஒரு 2-3 ட்ராப்ஸ் ஆஃப் ஷாம்புவோடு வாஷ் பண்ணிட்டாங்கன்னா லாதரும் ஃபார்ம் ஆகும்.
ம்.
அதே சமயத்தில் உங்களுக்கு வந்து ஃபாலும் நல்லா ஃபீல் பண்ணுவாங்க.
ம்.
So we always suggest them to use some, அதாவது without conditioner, a shampoo without conditioner.